Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான நாட்டுக்கோழி ரசம் தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். அதுக்கு இந்த நாட்டுக்கோழி ரசம் வந்து நான் வந்து முக்கால் கிலோ கறி எடுத்திருக்கேன். நல்லா நாட்டுக்கோழியை வந்து கழுவி எடுத்துக்கிடணும். ஒழுங்காக கழுவுனா ஸ்மெல் அடிக்கும். அதனால் நான் மஞ்சள் பொடி போட்டு ஒரு அஞ்சு வாட்டி கிட்ட கழுவி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு கறியை நல்லா கழுவுறோமோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து நல்லா இருக்கும். இந்த நாட்டுக்கோழி ரசம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நான் கிராமத்து முறையில் மசாலாவை வறுத்து அந்த நாட்டுக்கோழி ரசம் வந்து பண்ணுறேன். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு மூணு வத்தல் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் எடுத்துக்கோங்க. நம்ம மிளகு நிறைய சேர்த்துருக்கோம். மிளகு உள்ள காரம் தான் இந்த நாட்டுக்கோழி ரசத்துக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக பேருக்கு கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்கேன். அதையும் இந்த எண்ணெயோட நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். பொன்னிறமாக வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் போட்டு அதோட நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஃபஸ்ட்டு இந்த வறுத்த அந்த மல்லி, சீரகம், மிளகு அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் தான் இஞ்சி, அந்த வெங்காயம் அதை அரைச்சி எடுத்துக்கிடணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சோன்னா பரபரன்னு ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு அதை பவுட்ரு ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை அதோட அரைச்சி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு, கடுகு பொரிஞ்ச அப்புறம் கொ சோம்பு, ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச நாட்டுக்கோழியை இதோடு நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். நாட்டுக்கோழிலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அது அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு அப்புறம் நம்ம நல்லா அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கிடணும். தேவையான அளவு கொஞ்சோண்டு மஞ்சள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நல்லா அந்த மசாலா கூட இந்த நாட்டுக்கோழி நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த நாட்டுக்கோழி ரசத்துக்கு கொஞ்சம் தண்ணி வந்து தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப் தண்ணியாக இருந்தால் தான் இந்த ரசம் வந்து நல்லா இருக்கும். குக்கரில் ஏழு விசில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா நாட்டுக்கோழி வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் இறக்குறப்போ கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி மல்லி இலை போட்டு இறக்குனிங்கன்னா நம்ம சூப்பரான நாட்டுக்கோழி ரசம் வந்து தயார். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்பு வலிக்கு, சளிக்கு எல்லாத்துக்கும் நல்லது.